தூத்துக்குடி மாவட்டம் அமலிநகர் மீனவ கிராமத்தில் தூண்டில் வளைவு பாலத்தை முறையாக அமைக்க வலியுறுத்தி மீனவர்கள் கடலில் இறங்கி கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அருள்குமார் வழங்க கேட்கலாம். அருள்குமார், மீனவர்கள் என்ன கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க?
அதாவது ராஜலட்சுமி, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அமலி நகர் வந்து ஒரு மீனவ கிராமமாகும். இதில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் வசித்து வராங்க. இவங்க பிரதானமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வராங்க. 200க்கும் மேற்பட்ட பைபர் படகுல வந்து இவங்க மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வராங்க. இந்த பகுதியில் வந்து கடல் சீற்றம் அதிகரித்து வந்து மண் அரிப்பு ஏற்பட்டதுனால வந்து மீன் பிடித்து விட்டு படகுகளை கரையில் கொண்டு நிறுத்துவதற்கும் மீன் பிடித்து விட்டு வருவதற்கும் சிரமங்கள் ஏற்பட்டு வருவதால் இந்த பகுதியில் தூண்டில் வளைவு அமைத்து தரணும்னு சொல்லி மீனவர்கள் தொடர்ந்து போராட்டம் வைத்து வந்தாங்க. இதனை அடுத்து அவங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு, அதாவது ரூபாய் 58 கோடி மதிப்பில் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று பணிகள் முடிவடைந்துள்ளது. ஆனால் மீண்டும் கடல் சீற்றம் ஏற்பட்டு மண் அரிப்பு ஏற்பட்டு படகுகளை கரையில் நிறுத்த முடியாமல், தங்கு தளத்திற்கு எதிரே கடற்கரையில் படகுகளை நிறுத்த முடியாமல் மீனவர்கள் வந்து அந்த பகுதியிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடற்கரை பகுதியில் தற்போது படகுகளை நிறுத்தி வருவதாகவும், அதாவது தாங்கள் மீன் தூண்டில் வளைவுதான் அமைக்க கோரிக்கை விடுத்தோம், ஆனால் தூண்டில் வளைவு பாலம் அமைத்து விட்டார்கள் என்று மீனவர் தரப்புல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. வச்சு தொடர்ந்து கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த நிலையில வந்து தற்போது இன்று வந்து கடலில் படகுகளை இறங்கி கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. மீனவ பெண்கள் வந்து கடற்கரையில் வந்து மனித சங்கிலி மாதிரி நின்று போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்திற்கு 10க்கும் மேற்பட்ட மீனவ கிராம மக்கள் வந்து ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்காங்க. அதாவது அவங்க சொல்லக்கூடிய கோரிக்கை முக்கியமான என்னதுனால், அமலிநகர் பகுதியில் தெற்கு மற்றும் வடக்கு பகுதியில் வந்து தூண்டில் வளைவு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வடக்கு பகுதியில் 53 மீட்டர் அமைக்கப்பட்ட தூண்டில் வளைவு பாலத்தை தூண்டில் வளைவாக எங்களுக்கு 550 மீட்டர் நீளம் வரை தூண்டில் வளைவாக அமைத்து தந்தால் மட்டுமே இந்த பகுதியில் மீண்டும் கடற்கரையில் நாங்கள் வந்து படகுகளை நிறுத்தி மீன்பிடி தொழில் ஈடுபடுவதற்கு வசதியாக இருக்கும் என்று மீனவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. சுமார் 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. ராஜலட்சுமி.
தூண்டில் வளைவு பாலத்தை முறையாக அமைத்து தரக்கோரி மீனவர்கள் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருள்குமார்.